BRICS அமைப்பு இறந்து விட்டதா? ட்ரம்புக்கு Jaishankar பதில். அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டால் BRICS அமைப்பை சேர்ந்த நாடுகள் மீது 100% வரிகளை விதிக்கப் போவதாக அதிபர் Donald Trump India, China, Russia உட்பட நாடுகளை மிரட்டியுள்ளார். மேலும் தான் 100% வரி அச்சுறுத்தலை வெளியிட்டதிலிருந்து 11 உறுப்பு நாடுகள் மற்றும் 9 கூட்டாளி நாடுகளை கொண்ட BRICS அமைப்பு இறந்துவிட்டதாக ட்ரம்ப் கடந்த மாதம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்திய நாடாளுமன்றத்தில் ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல் குறித்தும் இதனால் BRICS அமைப்புக்கு நலிவு ஏற்பட்டுள்ளதா என உறுப்பினர்கள் கேள்விகளை எழுப்பினர். இக்கேள்விகளுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar பதில் கூறினார். அவர் பேசுகையில் இந்தியா தனது BRICS உறுப்பினர்களின் பொதுவான அக்கறையை பிரதிபலிக்கிறது என்றும் உலகளாவிய விவாதங்கள் மற்றும் தலைமையை இந்தியா பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் கூறினார். அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் மாற்ற முயற்சிக்கிறது என்றும் தெரிவித்தார். கடந்த 2 தசாப்தங்களாக BRICS உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதே சமயம் அதன் செயல்பாடுகளும் அதிகரித்து இப்போது BRICS வளர்ச்சியடைந்த ஒரு தளமாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றார். எனவே சர்வதேச சமூகத்தினரிடையே BRICS செயல்பாடுகள் குறித்த புரிதலை மேம்படுத்துவதே எங்கள் முயற்சி என்றும் கூறினார். BRICS அமைப்பின் வரலாறு மற்றும் அதன் நோக்கம் பலமுனை ஒருங்கிணைப்பை உறுதி செய்கிறது என்றும் கூறினார். கடந்த 2006 உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகியவை மட்டுமே இருந்தன. 2010 தென்னாப்பிரிக்கா இணைந்தது. தற்போது இந்த அமைப்பில் 11 நாடுகள் உறுப்பினர்களாகவும் 9 நாடுகள் கூட்டாளிகளாகவும் உள்ளன என்றார். BRICS அமைப்பின் வரலாறு மற்றும் அதன் நோக்கம் உலகளவில் பல நாடுகளில் வரவேற்கப்பட்டு இவை இந்த அமைப்பில் இணைந்துள்ளன. அதனால் இந்த அமைப்பு தொடர்ந்து விரிவடைந்து வருவதாக கூறினார். உலகெங்கும் உள்ள பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக BRICS அமைப்பு தொடர்ந்து விவாதித்து வருகிறது என்றும் இந்த அமைப்பின் நோக்கமே பல நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைந்த நட்பு, ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தம், வர்த்தக வளர்ச்சி, மனித உரிமை பாதுகாப்பு மற்றும் பருவநிலை மாறுபாட்டில் இணைந்து செயல்படுவதுதான் என்றார். இருப்பினும் டாலரை பலவீனப்படுத்தவோ அல்லது பொதுவான BRICS நாணயத்தை வைத்திருக்கவோ இந்தியா எந்த முயற்சியிலும் அது ஈடுபடவில்லை. டாலரை தாக்குவது இந்தியாவின் பொருளாதார அல்லது அரசியல் மற்றும் மூலோபாய கொள்கையின் ஒரு பகுதியாக இல்லை. இருதரப்பு ஈடுபாடுகளில் இந்தியா மீண்டும் மீண்டும் அமெரிக்க அதிகாரிகளிடம் இதை தெரிவித்துள்ளது என்றார் Jaishankar. மேலும் வளர்ச்சி மற்றும் வருமானத்தின் அடிப்படையில் வெவ்வேறு நிலைகளில் உள்ள BRICS நாடுகள் அவர்களின் தனிப்பட்ட தேசிய நலன்களை கருத்தில் கொண்டு நடப்பு உலக அரசியல் பிரச்சினைகளில் வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்டுள்ளனர் என்றும் அமைச்சர் Jaishankar தெரிவித்தார். மேலும் BRICS நாடுகள் தீர்க்க முயற்சிக்கும் ஐக்கிய நாடுகள் சபை சீர்திருத்தங்கள் உட்பட பல பிரச்சினைகளை பட்டியலிட்டார். பயங்கரவாதம் குறித்த இந்தியாவின் கவலைகளை முன்னிலைப்படுத்தவும் இந்த பிரச்சினையில் உறுப்பு நாடுகளிடையே ஒற்றுமையை நிலைநாட்டவும் பிரதமர் நரேந்திர மோடி இந்த தளத்தை பயன்படுத்தியுள்ளார் என்றும் கூறினார்.
குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் அமைதியான தீர்வு, காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம், லெபனானில் நிலைமை, சூடான் மற்றும் ஹைட்டியில் மனிதாபிமான நெருக்கடி, யுக்ரைன் மற்றும் அதை சுற்றியுள்ள நிலைமை, சிரியாவின் பிராந்திய ஒருமைப்பாடு போன்ற பிராந்திய அரசியல் பிரச்சினைகள் குறித்தும் BRICS உறுப்பினர்களால் விவாதிக்கப்பட்டுள்ளன என்றார். எனவே இதுபோன்ற பிரிக்ஸின் செயல்பாடுகள் வரும் காலத்திலும் தொடரும் என்றும், எனவே பல்வேறு நோக்கங்களை கொண்ட BRICS அமைப்பு ட்ரம்ப் கூறியது போல ஒருபோதும் இறக்காது என்பதையும் மறைமுகமாக வலியுறுத்தினார்.